இப்பொழுது அமைச்சர் பொன்முடி அவர்கள் சர்ச்சைக்குரிய பேச்சு. இந்த முறை சர்ச்சைக்குரிய பேச்சுன்னா அவங்க எல்லாருமே எப்பவுமே நிறைய டைம்ல சர்ச்சைக்குரிய பேச்சு, அதனால ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு சொல்லணும். அவர் இப்பொழுது சில தினங்களுக்கு முன்னால் பேசிய சர்ச்சைக்குரிய பேச்சு அப்படின்னுட்டு எடுத்துன்னு போனோம். அதுல அவர் பேச்சு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இவங்க தமிழன் நல்லா பெருமை பத்திக்கிறாங்களே, தமிழ் தமிழன் அப்படின்னுட்டுலாம் வெட்கி தலைகுனிய வேண்டும் எல்லோருமே. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோருமே இப்படிப்பட்டவர்களை மக்கள் பிரதிநிதிகளாக சட்டசபைக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் அனுப்பியிருக்கோம் தமிழக மக்கள், இதுதான் உங்கள் பெருமையான்னுட்டு நம்ம வெட்கி தலைகுனிய வேண்டிய சமயம். அங்க பார்லிமெண்ட்ல அனுப்பியிருக்கிற ஆராசா அவர் ஒரு பேசுவாரு. அப்புறம் யாரு பேட்டை தாதாவா யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர். இதோ அடுத்து இவர் ஒரு அமைச்சர், அடுத்து RS Bharathi, இந்த மாதிரி இதுதான் அவங்களோட டிரெவிடியன் ஸ்டாக், அதோட அடையாளங்கள் இவங்க தான் போல இருக்கு இதுல. அப்புறம் பேச்சுக்கு பேச்சு தமிழன் என்று பெருமை, தமிழன் என்று பெருமைப்படத்தக்கவர்கள் மீதி பேர் இருக்காங்க. இவங்க தான் தமிழனை தலைகுனிய வைப்பவர்கள். இவங்கெல்லாம் எங்க போனாங்க? அவரை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்க நான் போனேன். நான் ஆக்சுவலி இது வந்து போன வாரமே டிராஃப்ட் பண்ணி வச்சுட்டேன் நான். ஆனா அதுல முன்னாடி என்னோட வக்கீல் அவரோட I wanted his advice. அதில் நான் நிறைய டெக்னிக்கலாலாம் அந்த அவர் எப்போ பேசினார் சிடி அதெல்லாமும் லிங்க் எல்லாம் இது பண்ணியிருந்தேன். பட் அதுக்குள்ளே I came to know வக்கீல் ஜெகநாத் என்பவர் ஏற்கனவே அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்து கோர்ட்டில் கேஸ் போட்டார், எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணி. அதனால் நான் நேற்று உட்காந்து எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி ரொம்ப ஷார்ட்டாக பண்ணி அதை கொண்டு போய் கம்ப்ளைண்ட் நேற்று நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் சாயங்காலம் கொண்டு கொடுத்தேன். அவங்க வந்து ஒரு இடத்துல தான் நாங்கள் மேலே ஹையர் அப்ஸை கேட்கணும். அந்த போலீஸை பார்த்தாலும் பாவமாக இருக்குது, நான் அவர்களை தவறாக கூறவில்லை. ஏவல் துறையாகிவிட்டது, மேலே இருப்பவர்களுக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். கேட்டுட்டு சொல்கிறேன் நான் என்கிட்ட கம்ப்ளைண்ட் காப்பியை கொடுத்தேன். நான் என்ன அவங்களுக்கு ஒரு காப்பி, எனக்கு ஒரு காப்பி அக்னாலேஜ்மெண்ட்டுக்குன்னுட்டு 2 காப்பி கொண்டு போய் கொடுத்துட்டு, அதில் நான் 10ஆம் தேதின்னு அந்த லெட்டர் ஏன்னா அன்னைக்கு தான் நான் அடித்தேன். ஸோ அதை அடித்து நேத்தி தான் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதை கைப்பட எழுதிட்டு அதை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வந்தப்போ அவர் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண, அவர் எங்கள் ஹையர் அப்ஸ் கிட்டலாம் பேசணும் மேடம், ஒரு இடத்துல தான் இது லான்ச் பண்ணோம், நாங்கள் எடுக்கலாமா இந்த கம்ப்ளைண்ட்டு? ஸோ கம்ப்ளைண்ட்டை ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் எடுப்பதா வேண்டாமா அப்படின்னு அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் வந்து லா அண்ட் ஆர்டரோ கிரைமோ அவர் வந்து மேலே இருக்கிற அப்படிதான் ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டுக்கும் அவங்க பர்மிஷன் வாங்கி தான் எடுப்பாங்களா மேலே இருக்கவங்க கிட்ட? அதில் ஸோ இந்த மாதிரி சொன்னார். சரி பரவாயில்லன்னு விட்டேன். நீங்கள் மேலே இருக்கவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு வைங்க சார், நான் சாயங்காலம் வந்து ராத்திரி வந்து என்னோட அக்னாலேஜ்மெண்ட்டை வாங்கிக்கிறேன் அப்படின்னு. பட் ராத்திரி போனால் அவர் இல்லை, அவர் ஏதோ மீட்டிங்கில் இருந்தார் அப்படின்ட்டாங்க ராத்திரி. அதனால் என்னால் எடுக்க முடியல, விட்டுட்டேன். சரி போனால் போகிறது. அவர் திருப்பி இன்னைக்கு காலையில், இப்போ அதான் லேட்டு ஆஃபீஸ்க்கே, நான் அது திருப்பி காலையில் அங்கே போனேன். அங்கே போய் அவரை கேட்டேன் காலையில் நான், இந்த மாதிரி எடுத்திருக்கீங்க என்னோடது என்னப்பாச்சுன்னு. அப்போ இன்ஸ்பெக்டர் இல்லை, அவர் சப்பார்டினேட் தான் இருந்தார். அப்போ அவர் வந்து நாங்கள் மேல அதிகாரிகளுக்கு அவரோட இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் போட்டு கொடுத்தார். அவர் வந்து மேடம் நாங்கள் மேலதிகாரிகள்கிட்ட கேட்கணும், எப்பப்பா கேட்பீங்கன்னு. இதே பதில் தான் எனக்கு நேற்று சாயங்காலத்துலேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, மத்தியானத்துல எடுத்து கேட்டு சொல்றோம் கேட்டு சொல்றோம் கேட்டு சொல்றோம்னுட்டு. அதுல ஸோ நான் என்ன சொன்னேன்னா, அவர் சொன்னார், மேடம் இது வந்து தேனாம்பேட் ஸ்டேஷன்ல தான் மேடம் எஃப்ஐஆர் அங்க போட்டாங்க, ஒரு எஃப்ஐஆர் போதும் அப்படின்னாங்க. நான் சரி சார், நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், எந்த அக்னாலேஜ்மெண்ட் கொடுங்க, எஃப்ஐஆர் போட வேண்டாம், சிஎஸ்ஆர் போட வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், எனக்கு வெறும் அக்னாலேஜ்மெண்ட் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னுட்டு அக்னாலேஜ்மெண்ட் கொடுங்க அப்படின்னு. அது கூட கேட்கணும். அப்ப எதுக்கு என் கம்ப்ளைண்ட் காப்பி கொடுத்துருங்க அதை. என்ன இதையே நான் ரொம்ப தார்காணிச்சு வாங்க வேண்டி இருந்தது என் காப்பியை. கம்ப்ளைண்ட்டும் எடுக்க மாட்டேன், சிஎஸ்ஆர் கொடுக்க மாட்டேன், எஃப்ஐஆர் போட மாட்டீங்க. ஆனா என் காப்பி எதுக்கப்போ? என் காப்பியை நான் வித் கிரேட் டிஃபிகல்ட்டி நான் என் காப்பியை வாங்க வேண்டி வந்தது அங்கிருந்து. அதுல இதே இவங்க வந்து இவங்களுக்கு வேண்டாத இந்த அரசை விமர்சனம், இந்த அரசின் இருக்கும் தவறுகளை சுட்டி காட்டுபவர்களுக்கு எவ்வளவு இடத்துல எஃப்ஐஆர் போடுறாங்க? இப்போ பிஜேபியின் மூத்த தலைவர் எச் ராஜா அவர்கள் மேல எவ்வளவு இடத்துல போட்டாங்க? அடுத்து இப்ப சவுக்கு சங்கர் அவர் மேல. சோ இவர்களை பற்றி விமர்சனம் செய்பவர்கள் மீது எவ்வளவு வேணா எஃப்ஐஆர் போடலாம், எங்க வேணா போடலாம். ஆனா இந்த மாதிரி ஜெனுயின் இதுக்கு அவங்களோட இது என்ன, நாங்க வந்து எங்க மேலதிகாரிகளை கேட்டு பதிவு செய்யறோம்ன்றாங்க. அப்போ ஒவ்வொரு கிரைமும் இப்ப பொதுமக்களிடமே வந்து வரும் ஒவ்வொரு புகாருக்கும் இந்த பதில் தானே அவங்களது. இப்போ நான் வந்து என்னோட கொஸ்டின் வந்து, இப்போ நான் படிச்சவ, ஒரு கவுன்சிலரா இருக்கேன், கொஞ்சம் சட்டம் நுணுக்கம் அதை தெரிந்தவர், கோயில் விஷயமா கோர்ட்டுக்கு போறவங்க, அதனால அதெல்லாம் தெரியும். இப்ப என்னையே இந்த மாதிரி அழ வச்சிருக்காங்கன்னா எதையுமே தெரியாத பாமர மக்களை இவர்கள் எவ்வளவு தூரம் அலைக்கழிப்பார்கள்? ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு ஐயரப்ப கேட்டு எடுப்பாங்களா? எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் அப்படிதானா? அப்ப எதுக்கு சட்டம் ஒண்ணு சொல்லித்து இல்லையா, கோர்ட்ல ஒரு வாட்டி நீங்க உங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் ஃபர்ஸ்ட், நேர கோர்ட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு யாருக்காவது அந்த சட்டம் தெரியுமா? இப்ப வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடியோ என்னமோ, ஸ்ட்ரெயிட்டா கோர்ட்டுக்கெல்லாம் போக கூடாது, ஸ்ட்ரெயிட்டா கமிஷனர் ஆபீஸ் போக கூடாது, ஃபர்ஸ்ட் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கொடுக்கணும் அப்படின்ற சட்டம் இருக்கு. சோ நான் அதை பின்பற்றி லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். சோ அங்கேயும் இந்த மாதிரி தான். சோ இதற்கு என்ன தீர்வு? அவர் ஒரு அமைச்சராக இருந்தால் அவர் என்ன வேணா பேசலாம், என்ன வேணா இது பண்ணலாம். கேட்டா மன்னிப்பு கேட்டுட்டாரே அப்படின்றாங்க. மன்னிப்பு அது வந்து நிஜமாகவே உணர்ந்து வந்த மன்னிப்பா, இல்லை பதறி போய்விடும் என்பதால் வந்த மன்னிப்பா? நான் கேட்கிறேன், விபூதிலாம் நான்லாம் விபூதி இல்லாம வெளில வரமாட்டேன். தினமே வீட்டுல படுக்கச்சு கூட விபூதி இட்டு தான் படுப்பேன் நான்லாம். நாங்கெல்லாம் எப்படி விபூதி குங்குமம் சந்தனம் ஏதாவது தரையில சிந்திர்த்தினா கூட யாராவது கால் பட்டுடுமே, நம்ம காலே பட்டாலே அது தப்புன்னுட்டு உடனே அள்ளி தொடக்கிறவங்க நாங்கெல்லாம்.
இவ்வளோ கேவலமா பேசுவார் எங்களோட நம்பிக்கையை பற்றி, எங்களோட சின்னங்களை பற்றி. அண்ட் இதுவும் முதல் தடையா. அதுக்கு முன்னாடி இவங்க முதல்ல இது என்ன, அடுத்து சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்றார், இது ஆன்மீக ஆட்சி நடக்கிறது அப்படின்னு சொன்னார் இல்லையா? இப்ப அவர்கிட்ட கேட்கிறார், அவர் முதல்ல அவருடைய பார்லிமெண்டேரியன் ஆர் ராசா, நீலகிரி எம்பி, அவர் என்ன சொன்னார் ஒரு 10 நாள் முன்னாடி? அவர் என்ன சொன்னார் அவங்க கட்சிக்காரங்களுக்கு? என்ன சொன்னார்ப்பா அவங்க? அதெல்லாம் கட்டாதீங்க, நீ இதெல்லாம் வேண்டாம், கயிறு கருப்பு கயிறு சேப்பு கயிறுலாம் கட்டுறீங்க நம்மளுடைய இதுனாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி ஒரு முடிவுக்கு வந்து, இது வந்து திராவிட ஆட்சியா, இது பெரியார் ஆட்சியா, இது பெரியார் மண்ணா, இது ஆன்மீக மண்ணா, இதெல்லாம் அவங்க டிசைட் பண்ணி ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பேசுறாங்க. ஏற்கனவே பாவம் முதலமைச்சர் அவர்கள் கூறிவிட்டார், என் தூக்கத்தை கெடுக்கிறீர்கள்னுட்டு. ஸோ இந்த மாதிரி கான்ட்ரடிக்ஷன்ஸ் இப்படி இருந்துட்டே இருந்து இந்து சமுதாயத்தை தொடர்ந்து இழிவுபடுத்திக் கொண்டே இருப்பார்கள். நாங்கள் அதை கேட்டுக்கொண்டே.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.